துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சரிடா கார்த்திக்.
ம், என்ன மேடம்க்கு என்ன வேணும்?
டேய், எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பார்க்க பார்க்க ஸ்டமக் பர்ன் ஆகுதுடா. என்னடா எப்ப பாரு அவளை நீ கைப்பிடிச்சி அப்படியே பக்கத்துலயே வச்சுக்கிற, என்ன விட்டா ஓடிடுவாளா?
<laughs> அவெல்லாம் ஓட மாட்டா, அவ என் பொண்டாட்டி, அதனாலதான் இறுக்கமா பிடிச்சி வச்சிருக்கிறேன். அதுல உனக்கு என்ன பொறாம?
ஆமாண்டா, நீ என்னோட எக்ஸ் இல்ல, ஏன் எக்ஸ் வேற ஒருத்தி மேல கை போட்டுட்டு இருந்தா எனக்கு பொறாம வரதானே செய்யும்.
என்னது எக்ஸா? என்ன சொல்றா இவ? ஓய் மரமண்ட, வீட்டுல பேசுற மாதிரியே வெளியில பேசிட்டு தெரியாத. யாராவது இதை கேட்டா தப்பா நினைக்க போறாங்க. வாயு மூடு வாளு.
என்னடா தப்பா நினைக்கிறதுக்கு? நான் உண்மையை தானே சொல்றேன். அனன்யா, நான் நேத்தே உன்கிட்ட சொன்னேன், இவனை தயவு செஞ்சு பிரேக்கப் பண்ணிடு, இவனை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். பிரேக்கப் பண்ணிடுறியா? <laughs> எங்க மாமாவை நான் பிரேக்கப்லாம் பண்ண மாட்டேன். நீங்க எப்பவும் போல ஃப்ரெண்டாவே வச்சுக்கோங்க. என் மாமா எனக்கு மட்டும்தான்.
டேய் என்னடா நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியலடா, மண்டையே வெடிக்கும் போல இருக்குதுடா. டேய் மச்சான் என்னடா நடக்குது? என்னடா ஒரே கல்ல ரெண்டு மாங்காவோ?
அண்ணா குழம்பாதீங்க, சும்மா அவங்க விளையாடுறாங்க.
ம், ஆமாண்டா, அது ஒரு வாளு, அது அப்படிதான் அரமெண்டல் மாதிரி பேசிட்டு தெரியும். விடு விடு, அதெல்லாம் காதுல வாங்கிக்காத.
இல்ல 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 இல்ல, ஹலோ போலீஸ்கார், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இவன் தான் என்னோட எக்ஸ்.
அட மொக்கட்ட, என்ன எல்லார்கிட்டையும் இப்படி சொல்லிட்டு தெரியுற? வேணாம், சொன்னா கேளு, அமைதியா இருந்துரு.
சரிதான் போடா, அப்படிதான் சொல்லுவேன்.
ஏங்க நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டாவா? அவனோட ஒய்ஃபா வரப்போறவ பக்கத்துல நிக்கிறா, இதெல்லாம் கேட்டு அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்காதா? நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, நான் சும்மா தான் சொன்னேன், யாரையும் கஷ்டப்படுத்தணும்லாம் அப்படி சொல்லல. அனன்யா, உன்னை நான் கஷ்டப்படுத்திருந்தேன்னா என்னை மன்னிச்சிரு அனன்யா, சரியா?
ஏ ஐஷு, எதுக்கு இப்ப நீ சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்க? அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு எதுவும் தெரியாது, அவன் சும்மா ஏதோ கேட்கணுமேன்னு கேட்டுட்டான். அதுக்கு நீ ஏன் இப்படி சீரியஸா எடுத்துட்டு பேசுற?
ஆமா ஐஷு, அண்ணாக்கு எதுவும் தெரியாதுல்ல, அவங்க ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டாங்க, நீங்க ஏன் இப்படி சீரியஸ் ஆகுறீங்க? ஐஷு, நீங்க சொல்றதை நான் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கல, அண்ணாக்கும் தெரிஞ்சதுன்னா அவங்களும் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டாங்க.
ஐஷு ரிலாக்ஸ், எதுக்கு இதுக்கெல்லாம் கோவப்படுற?
இல்ல, இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானே. Sorry Karthik, sorry Ananya.
ஏ ஐஷு, அதான் எல்லாரும் சொல்றாங்களே, எதுக்கு இப்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க? நீ சீன் எல்லாம் போடாத, எப்ப போல பேசு. ஐயோ என்னப்பா என்ன நடக்குது? நான் தான் ஏதோ தப்பா பேசிட்டேனோ? மேடம், நான் எதனா தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. நான் தான் ஏதோ தெரியாம பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் உங்களை சமாதானப்படுத்துறத பார்த்தா நான் தான் தப்பா பேசியிருக்கேன். I'm sorry miss.
It's okay, நீங்க சொன்னது ஒரு வகையில கரெக்டு தானே. நான் தான் தெரியாம ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருந்திருக்கேன். அனன்யா, நான் சீரியஸாவே இப்போ உங்ககிட்ட சாரி கேட்குறேன். அனன்யா, நான் உன் முன்னாடி இந்த மாதிரி பிஹேவ் பண்ணது தப்பு தான், சாரி. ஐஷு, நீங்க மறுபடியும் மறுபடியும் சாரி கேட்கறது எனக்கு கஷ்டமா இருக்கு ஐஷு, அப்படிலாம் சொல்லாதீங்க.
வாளு, இப்ப நீ நார்மலா போறியா இல்லையா? இல்ல நாங்கெல்லாம் இங்கிருந்து கிளம்புறோம்.
நார்மல் ஆயிட்டேன், போதுமா?
அப்பாடா தப்பிச்சேன்டா. இல்ல இந்நாள் கார்த்திக் நம்மளை பொழந்து கட்டியிருப்பான். தெய்வமே சிரிச்சிட்டியே.
ம், இப்பதான் ஐஷு பார்க்க அழகா இருக்கீங்க. நீங்க எப்பவுமே இப்படி இருங்க ஐஷு. உனக்கு என் மேல எப்பவுமே கோவம் வராதா அனன்யா? எதுக்கு ஐஷு உங்க மேல கோவப்படணும்? இல்ல உன் முன்னாடி கார்த்திக் கூட விளையாடுறேன், தொட்டு தொட்டு பேசுறேன், அடிக்கிறேன், வாடா போடா சொல்றேன், உனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கோவம் வரல? ஐஷு, அப்படியே கோவமே வந்தாலும் உங்க மேல எனக்கு எப்படி கோவம் வரும்? நான் கோவப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் அது என் மாமா கிட்ட தானே படணும். அவன் மேல உங்களுக்கு கோவம் வந்துதான்? என் மாமா மேல எனக்கு எப்பவுமே கோவம் வராது. ஆனா சின்னதா வருத்தம் மட்டும் இருந்தது. ஆனா அந்த வருத்தத்தையும் என் மாமா போக்கிட்டாங்க. ம் அனன்யா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. உன்ன மாதிரி கேரக்டர் எனக்கு இல்லையேன்னு. ஐஷு, நான் ஒரு டைப் ஆஃப் கேரக்டர்னா நீங்க ஒரு டைப் ஆஃப் கேரக்டர். உங்க கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமே நமக்கு நடுவுல இவன் எதுக்கு? இவனை தள்ளி விட்டுடலாமா?
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு தோழி. உன்ன
ஐயோ வேணாம் வேணாம், என் மாமா பாவம். என் மாமா எப்பவுமே என் கூட தான் இருக்கணும்.
அது சரி ஐஷு, யார பத்தி யார்கிட்ட கேக்குற? அவளாவது விட்டு கொடுக்கறதாவது.
ஓ, அப்ப உங்க ரெண்டு பேரை பத்தி இங்க எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பரவாயில்ல, good couple made for each other.
ம், எங்களை பத்தி புகழ்ந்ததெல்லாம் போதும் வாலு, அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்ன முடிவுல இருக்க அதை சொல்லு.
நான் என்னடா முடிவுல இருக்கேன்? எனக்கு எந்த முடிவும் இல்லையே, நான் நார்மலா தானே இருக்கேன்.
வேணா வாலு, அடிச்சிருவான் பாத்துக்க. கல்யாணத்தை பத்தி கேட்டிருந்தேனே, என்னாச்சு?
டேய் கார்த்திக், முதல்ல உங்க கல்யாணத்தை முடிங்க, அப்புறமா மத்தத பத்தி பேசுவோம், சரியா?
ம், இப்படியே சொல்லிக்கிட்டு போ. கல்யாணம் முடிஞ்ச உடனே மாப்பிள்ளைய கூட்டு வந்து நிறுத்த போறேன், அப்ப தெரிய போகுது உனக்கு, பாத்துக்க.
டேய் அத பத்திலாம் இப்ப எதுக்குடா, அதை தூக்கி ஓரம் போடு. டேய் கார்த்திக், நாளைக்கு என்ன கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போறியா?
வெளியிலையா? என்ன ஐஷு, கல்யாண வேலைகள் ஏகப்பட்டது இருக்கே, ஆஃபீஸ்லயும் வேற ஒர்க் ஜாஸ்தியா இருக்குமா? என்ன எங்க போகணும் நீனு?
எங்க எங்கேயோ பக்கத்துல புக் ஸ்டால் போட்டிருக்காங்களாமா, அதுக்கு போகணும்டா, ப்ளீஸ் டா, என்னை கூட்டிட்டு போய். உனக்கு தான் தெரியும்ல என்கிட்ட புக்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய எடுத்து வச்சிருப்பேன்னு. அதனால இப்ப நான் புக் ஸ்டால் போகணும்டா, எனக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்டா, ப்ளீஸ் டா.
சாரி ஐஷுமா, நம்ம நாளன்னைக்கு போலாமா? நாளைக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குமா.
டேய் நாளையோட முடியுதுடா அந்த ஸ்டாலு.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? சகல, நீ நாளைக்கு ஃப்ரீயா? ஐயோ இல்ல கார்த்திக், நாளைக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஊருக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. இரு, நான் வேணா வேற யாராவது அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
நம்ம வேணா ஈவினிங் போலாமா? நான் காலேஜ் முடிச்சிட்டு வந்துடுறேன், நான் வேணா உங்களை கூட்டிட்டு போட்டுமா? ஃபைவ் ஓ கிளாக் முடிஞ்சிருமே, நீங்க ஃபோர் ஓ கிளாக் தானே வீட்டுக்கு வருவீங்க. ஒன் ஹவர்ல நம்ம என்ன கலெக்ஷன்ஸ்னு பார்க்க முடியும். ம், சரி ஓகே, வேணாம் விடு, நான் இன்னொரு வாட்டி போடும்போது பாத்துக்கிறேன். இட்ஸ் ஓகேடா, விடுறா.
ஐஷு, நீ நாளைக்கு புக் ஸ்டால் தானே போகணும்? ஆளை நான் ரெடி பண்ணிட்டேன், வெயிட் பண்ண ஐஷு. இப்ப உன் கூட ஒரு அடிமை வரும், ஓகே? பாவம், யார் அந்த அடிமையோ. டேய் செல்வா, இதுக்கு இப்ப இவன் நம்மள கூப்பிடுறான். டேய் என்ன, நாளைக்கு உனக்கு லீவு தானே மச்சான்? எப்படியும் வீட்டுல படுத்து உருள தானே செய்வ. நீ என்ன பண்ணு? அது சரி, அந்த அடிமை நான் தானோ?
டேய் இங்க பாரு, நாளைக்கு ஒரு நாள் தான்டா எனக்கு ஆஃப், நான் ரெஸ்ட் எடுக்கணும். அதுவும் இவங்க கூடயா? ம்ஹும், நான் மாட்டேன். இவங்க என்ன எதனா பண்ணிடுவாங்க, நான் போக மாட்டேன்டா. டேய் மச்சான், நீ ஒரு போலீஸ்காரன்டா, என்னடா ஒரு பொண்ணை பார்த்து பயப்படுற? அட போடா, கமிஷனரே அவன் வீட்டு பொண்டாட்டியை பார்த்து பயப்படுறான், நான்லாம் ஏமாத்துறோம். ஆஹ், நான் போக மாட்டேன், அதுவும் இவங்க கூட போகவே மாட்டேன், போடா. என்ன அள வச்சு வேடிக்கை பார்க்காதீங்க, போங்கடா.
ஹலோ, என்னங்க உங்களை நான் என்ன பண்ணிடுறேன்? கடிச்சா சாப்பிட்டுறேன். ஏன் என்ன கூட்டிட்டு போனா என்ன? நீங்க எப்படி வேலை வெட்டி இல்லாம சும்மா தானே இருக்க போறீங்க? நாளைக்கு வெட்டியா இருக்கிறதுக்கு என் கூட வாங்க, நாலு விஷயமாவது தெரிஞ்சுப்பீங்க.
பாத்தியாடா பாத்தியா, இதுக்கு தான் இதுக்கு தான் நான் அவங்க கூட போக மாட்டேன்னு சொல்றேன். டேய் மச்சான், நீ ஏன்டா இப்படி பண்ற? நான் உன் நண்பன் தானடா. இல்லை என்னை எதுனா ரிவெஞ்ச் எடுக்கிறியாடா? காலேஜில் நான் உனக்கு பண்ணதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ எதுனா எனக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறியாடா? டேய் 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 பாவண்டா ஐஷு, ரொம்ப நல்ல பொண்ணுடா, அமைதியா வருவா. இங்க ஸ்டார்ட் பண்ணி புக் ஸ்டாலுக்கு போய் ரிட்டர்ன் இங்க வர வரைக்கும் வாயே திறக்க மாட்டாடா. போதுமா நான் ஐஷுமா, கரெக்டு தானே?
ம், ட்ரை பண்றேன்.
அது சரி, என்னை கோத்து விடணும்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமே வேணான்னா விடவா போற? வரேன், வந்து தொலைகிறேன். எத்தனை மணிக்கு வரணும்னு கேட்டு சொல்லு.
ம், அது ஒன்றும் இல்லை, மார்னிங் நைன் ஓ கிளாக் வந்துருங்க, நான் ரெடி ஆயிடுவேன்.
டேய் ரிட்டர்ன் ஆகுது சீக்கிரம் வந்துருவாங்களா?
Don't worry, கவலையப்படாதீங்க. ஈவினிங் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம்.
அது சரி. ஏய் ஏண்டா, ஏன் ஒரு நாள் லீவு புக் ஸ்டால்லே போகணுமாடா? என் தொலை எடுத்து உங்ககிட்ட வந்து மாட்டினேன் பாரு. சரி, நாளைக்கு ஒம்பது மணிக்கு வந்து நிற்கிறேன், அவங்கள ரெடியாகி இருக்க சொல்லு. கர்த்தரே, செல்வாவை எப்படியாவது காப்பாத்துங்க. அது சரிடா, கூட்டமா சேர்ந்து சதி பண்றீங்க, பண்ணுங்கடா பண்ணுங்க. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ம்ஹும், நான் இங்க வாழ்றது ரொம்ப கஷ்டம். சீக்கிரத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கி வேற ஊருக்கு போயிடுவேன்டா. டேய் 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 ரொம்ப பண்ணாதடா. ஐஸ்வர்யா நல்ல பொண்ணுடா, அமைதியா வருவா, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு வந்துருவா. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. ம், அதையும் பார்க்க தானே போறேன். சரி, என்ன பண்றது? மேடம், உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க, என்னன்னு.
இல்லை, எப்பவுமே இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணியிருப்பீங்களா? என் தங்கச்சி மாதிரி ஹாஃப் சாரி இல்லை சுடிதாரு அந்த மாதிரிலாம் வேர் பண்ண மாட்டீங்களா? இல்லை ஏன் கேட்குறேன்னா, நாளைக்கு என் கூட வேற வரீங்க, இப்படி வந்தால் தெருவில் எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதனால தான் கேட்குறேன்.
ம், எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்க கூட வரேன்றதுக்காகலாம் வேற ட்ரெஸ் எல்லாம் பண்ண முடியாது. நான் இப்படிதான். ஐயோ மாம்ஸ், அச்சச்சோ மாம்ஸ் உட்காந்துட்டே தூங்குறாங்க. என்ன அவ்வளோ டயர்டா என்ன? அச்சச்சோ செம்ம டயர்டா இருக்க போல இருக்கே. சரி, காஃபி யாருனாலும் பரவாயில்ல, அப்புறம் கூட போட்டு கொடுத்துக்கலாம். தூங்கட்டும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ம், சொல்ல புருஷன் நீ தூங்குறப்பட்டு <laughs> தூங்கும்போது கூட அழகா இருக்கடா. லவ் யூட புருஷன். பாரு எப்படி குழந்தை தூங்குற மாதிரி தூங்குறான்னு. உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி உன் கண்ணத்தை நல்லா கடிச்சிடணும்டா.
ஐ, இது கூட நல்லா இருக்கே. ஐயோ, நீ முழிச்சிட்டு இருந்தா என் மனசுல இருக்கிறதெல்லாம் பேச முடிய மாட்டேங்குது. ம், இது நல்லா இருக்கு. நீ தூங்கு, என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டு போயிடுறேன். ம், எப்படி தூங்குது பாரு, லட்டு குட்டி. உன்னை நான் கட்டி பிடிச்சி நிறைய முத்தம் தரணும்டா. தரேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ போதும் போதும்னு சொல்ற வரைக்கும் நான் விடவே மாட்டேன். அப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன்டா புருஷா. டேய் புருஷா, எப்படி தூங்குற? ஒரு குழந்தை தூங்குற மாதிரி தூங்குறடா. உன்னை நான் டெய்லியும் என் மடியில படுக்க வச்சு என் குழந்தை தூங்க வைக்கிற மாதிரி தூங்க வைக்க வேண்டாம் உன்னை. என் லட்டு குட்டி, என் பட்டு குட்டி, என் செல்ல குட்டி, என் புஜ்ஜி குட்டி, என் அமுல் பேபி, என் புருஷன்டா நீனு. உன்னை அப்படியே கட்டிக்கணும்டா. உன்னை கட்டிக்கிட்டு விடவே கூடாதுடா.
நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது. ஒரு தாய் நீ, உன் சேய் நான், இந்த உறவுக்கு பிரிவேறு. உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணி நான். என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்கதான். உங்களதான்.
ஆமாண்டா புருஷன், உன் கூட நான் இருந்தேன்னா கண்டிப்பா நான் ராணி தான்டா. நீ என்ன அப்படி பாத்துக்குவ, எனக்கு தெரியும். நீ என்னை பாத்துக்கிறத விட நான் உன்னை டபுள் மடங்கு பாத்துக்கணும்டா புருஷா. லவ் யூடா செல்ல குட்டி. ஐயோ மாமா, நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதுதான் நீ செய்யணும், சரியா? நீ செய்வ கண்டிப்பா, இருந்தாலும் என்னென்ன செய்யணும்னு நான் இப்ப சொல்றேன், நோட் பண்ணிக்க. அதெல்லாம் தான் நீ செய்யணும், சரியா? ம். நமக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீயும் நானும் ஒன்னா எப்பவுமே ஒன்னா சேர்ந்தே இருக்கணும்டா. நீ என்னை விட்டுட்டு வெளியூருக்கெல்லாம் போகக்கூடாது, புரியுதா? என் கூடவே தான் இருக்கணும். என்னை தனியா விட்டுட்டு நீ எங்கேயும் போகக்கூடாது. அப்புறம் வேற எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசக்கூடாது. அப்படி பேசுன ஒத்தட்டை பிடிச்சி கடிச்சிருவேன். அது மட்டும் இல்லடா, எந்த பொண்ணையாவது சைட் அடிக்கணும்னு நினைச்சேன் அவ்வளோதான், ரேப் பண்ணிடுவேன் பார்த்துக்க உன்னை. நீ எப்பவுமே எனக்கு மட்டும் தான்டா, புரியுதா? அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துடணும், என் கூடவே இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. ம், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ தான் எனக்கு சாப்பாடு ஊட்டி விடணும். நீ எனக்கு ஊட்டி விடணும், நான் உனக்கு ஊட்டி விடணும், சரியா? ஐயோ மேம், நீ தூங்கும்போது தான் என் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் பேச முடியுதியா? நல்லா இருக்கு, இது கூட ரொம்ப நல்லா இருக்கு. சரி சரி, நீ தூங்கு, உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணல, நான் போயிட்டு வரேன். நீ தூங்கி இருந்ததுக்கு அப்புறமா உனக்கு வந்து காஃபி தரேன் என்ன? என் செல்ல குட்டி. அச்சோ, என் குழந்தை தூங்குதே, உன்னை விட்டுட்டு போக மனசே இல்லையா மாம்ஸ்? அப்படியே உன் பக்கத்துல உட்காந்துட்டு நாள் முழுக்க உன்னை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கியா. Love you love you love யூடா. சரி சரி, நீ நல்லா தூங்கு, நான் போறேன்.
சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன். என்னுடைய நாயகனே, ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்புக்கு அந்த வானம் எல்லையே. நான் பிறந்தேன் உனக்காக மண் மேலே, ஓ உருவம் வரைஞ்சேனே கண் மேலே.
என் செல்லண்டா, என் வயரண்டா நீனு. சரி நீ தூங்குன, தூங்கு தூங்கு தூங்கு, நீ தூங்கு, அம்மா போறேன். ம் அது சரி, உன் பக்கத்துல இருந்தா எனக்கு தூரம் போகவே மனசு வராது. இதுக்கு மேலே நான் இங்க இருந்தேன்னா ம் என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லை, நான் உன்னை எதனா பண்ணிடுவேணும்னு தோணுது. சரிடா புருஷா, நான் போறேன்.
அடி நில்லுடி.
ஐயோ மாம்ஸ்.
ம் மாம்சே தான் இப்படி திரும்பியும் பொண்டாட்டி. என்னடி என்ன முழிக்கிற? ம்
ஐயோ மாம்ஸ், நீ தூங்கிட்டு தானேயா இருந்த?
ம் ஆமா ஆமா, ரொம்ப டயர்டு, நல்ல தூக்கம். தூங்கிட்டே இருந்தேனா திடீர்னு எங்கேயோ கொலுசு சவுண்டு கேட்டுது. என்னன்னு பார்த்தா என் தேவதை என் தேவதை என் பக்கத்துல வந்து என்னை அழகா கொஞ்சிட்டு இருந்தாலாம். நல்லா இதமா இருந்ததுடி. அதான் அப்படியே மெய் மறந்து நானும் கண்ணு மூடிக்கிட்டே கேட்டுட்டு இருந்தேன்டி.
ஐயோ ஐயோ மாம்ஸ், அப்ப நீ எப்பயும் முழிச்சிட்டியா?
ஆமாண்டி என் வெள்ளை கட்டி, நீ உள்ள வந்ததுமே நான் முடிச்சிட்டேன்டி. ஆனாலும் நீ கொஞ்சிட்டு இருந்த பத்தியா, நல்லா இருந்ததுடி. எவ்வளோ அழகா கொஞ்சிரடி பொண்டாட்டி. என் மேல உனக்கு எவ்வளோ லவ்டி.
ஐயோ மாம்ஸ், எல்லாத்தையும் முழிச்சிருந்து கேட்டுட்டு இப்ப என்ன நல்லா பேசிட்டு இருக்கல நீனு. போ, நீ போங்கு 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 போயா.
கிட்ட ஓடி என் பொண்டாட்டி. ஏண்டி நான் தான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்னு நினைச்சேன், நீ என்ன விட அதிகமா லவ் பண்றடி. ஏண்டி எவ்வளோ ஆசை உனக்கு. ம் சரி அதெல்லாம் போகட்டும்.
ஐயோ டயர்டா இருக்குன்னு தானே தூங்குறேன், நீ தூங்கு, நான் போறேன்.
அது சரி, உன்னை அப்படியே விட்டுட்டு வேணா என்ன? இருடி, நான் தூங்கும்போது என்னென்னமோ பேசினால அதெல்லாம் இப்ப கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்க வேணாம், கேட்கணும்லடி.
ஐயோ நம்ம என்னென்ன சொன்னோன்னு நமக்கே மறந்து போச்சே. இந்த ஆள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பானே, எதனா ஏடா கூடமா பேசியிருப்போம் இருப்போம். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டேடி நிம்மி.
என்னடி திரு திருன்னு முடிக்கிற? கேட்கறதுக்கு பதில் சொல்லுடி. ஆமா, நான் வேற பொண்ணை பார்த்தா என்ன பண்ணுவ? என்னடி பண்ணுவ?
மாம்ஸ், நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னேன்? நான் அப்படிலாம் எதுவும் சொல்லல, நீ தப்பா கேட்டிருக்க. அதெல்லாம் நான் சொல்லலையா?
அடி வெள்ளக்கட்டி, நான் இன்னொரு பொண்ணுகிட்ட பேசினா என் உதட பிடிச்சி கடிச்சிருவியோ? அப்பனா நான் நாளைக்கே ஒரு பொண்ணுகிட்ட பேச போறேன்டி. நீ இப்பவே கடிச்சிருடி. ம் கடிடி.
ஐயோ கடவுளே, தெரியாம சொல்லிட்டேனே. மாம்ஸ், நான் அப்படி சொல்லல, நீ தூக்கத்துல இருந்தல்ல, அதனால உன் காதுல வேற மாதிரி விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் சரி, அது வேற மாதிரி விழுந்ததே வச்சுப்போம். ஆமா, நான் ஒரு பொண்ணு சைட் அடிச்சா நீ என்ன பண்ணுவ? ஏய், நான் இதுக்காகவே நாளைக்கே ஒரு பொண்ணை சைட் அடிக்கிறேன்டி. என்ன ட்ரை பண்ணுடி. ம் சரி, அது என் காதுல தப்பா விழுந்ததுன்னே வச்சுப்போம். ஆமா, நான் ஒரு பொண்ணை சைட் அடிச்சா மேடம் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க?
ஐயோ ஃப்ராடு பையன் எல்லாத்தையும் கேட்டிருக்கான். டேய் ஏன்டா இப்படி கேட்டேன்? நிம்மி, நீயும் ரொம்ப அவசரப்பட்டுட்டேடி. மனசுல இருக்கிறதெல்லாம் இப்படியா கொட்டுவாங்க. இப்ப பாரு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்க.
மேடம் அங்க திரும்பி என்ன பண்றீங்க? இங்க போருடி, அடி போருடி, சொல்லுடி. நான் வேற பொண்ணு சைட் அடிச்சா என்ன நீ என்ன பண்ணுவ?
யோ மாம்ஸ், இங்க பாரு, நான் அதெல்லாம் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு பேசாத, சரியா? நான் சும்மா தான் சொன்னேன், விட்டுறியா?
ம் அது சரி, விடுறதுக்காகவா அவ்வளோத்தையும் கேட்டுட்டு இருந்தேன். ஆனா என்னை விட நீ ஒரு மார்க்கமா தாண்டி தெரியுற.
ஐயோ மாம்ஸ், ம் போயா, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் போறேன், போ, விடு என்ன.
விடலாம் மாட்டேன்டி, நீ பண்றியோ இல்லையோ கண்டிப்பா நான் பண்ணிடுவேன்.
ம், என்னத்த மாம்ஸ்?
ம் நீ சொன்னிய நான் வேற ஒரு பொண்ணை சைட் அடிச்சா என்னை ஏதோ பண்ணுவேன்னு சொன்னல, அதை தாண்டி நானும் சொல்றேன். எனக்கு என்னமோ போற போக்க பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சிருமோன்னு தோணுதுடி.
கோழி எனக்காக தினத்தவமா கிடக்கு.
கணக்காக தொட வேணும் இடம் புதுசாயிருக்கு. தெரிவதெல்லாம் காதலன் மனமல்லவா, நரம்புகள் பூ பூக்கும் வாசனம் இதுவல்லவா. தள்ளி தள்ளி பாசி, ஆஹா, ஏன் தள்ள வயசு, ஆஹா, தள்ளி தள்ளி இருந்தா, ஆஹா, தாவுது மனசு.
ஐயோ மாம்ஸ், வேணாம் வேணாம், சரியில்லை, நான் கிளம்புறேன் கிளம்புறேன், என்ன விட்டு.
லவ் யூடி. சரி வந்துட்டு எதுவுமே கொடுக்காம போனா எப்படி? நான் எதுவும் பண்ண மாட்டேன், வந்ததுக்கு கொடுத்துட்டு மட்டும் போடி.
ம் வேண்டாம் மாம்ஸ், ஏற்கனவே நம்ம ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கோம், வேணாம், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிப்போம். எதுவாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம், இப்போ எதுவும் வேண்டாம், ஓகேவா? நான் போகிறேன், உனக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாரு, அதை குடிச்சிரு.
அடியே வெள்ளக்கட்டி ப்ளீஸ் டி, வந்து மாமாவை ஒரு மாதிரி உசு பேத்திட்டடி. இப்போ நான் சும்மா விட்டா எப்படி? வந்ததுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போடி.
ஐயோ மேம், இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தல, அந்த மாதிரியே கண்ணை மூடி தூங்கு. கனவுல கண்டிப்பாக வந்து நீ என்னென்னலாம் கேட்குறியோ எல்லாமே தருவேன். நேரில் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், சரியா? இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, மொத்தமாக அப்போ வச்சுக்கலாம், சரியா?
அடியே இப்போ வந்ததுக்கு எதனா ப்ளீஸ் டி, பார்த்து செய்டி. நல்லா டயர்ட்ல இருந்தேன்டி, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு. இப்போ நீ கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், அப்பா ஃபுல் எனர்ஜியில் இருப்பேன்டி. ப்ளீஸ் டி, மாமாக்காக ஒன்னே ஒன்றுடி, ப்ளீஸ் ப்ளீஸ் டி.
ஐயோ மாம்ஸ், இப்படிலாம் கேட்காத, என் மனசு மாறினா மாறிடும். நீ சொன்ன கேளு, நான் போறேன் போ.
அடி உன் மனசு மாறணும் தாண்டி இப்படி கெஞ்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ் டி, ஈவினிங் வேற இன்விடேஷனுக்கு மறுபடியும் வெளியில போகணும்டி. ப்ளீஸ் டி, இப்படி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன் மாமா செம்ம பிரிஸ்க் ஆயிடுவேன்டி. ப்ளீஸ் ப்ளீஸ் டி, செல்ல குட்டியில.
ஐயோ மரமாட்டேன் மாம்ஸ், நான் தரலனா என்ன, நீ தரலாம்ல?
அட ஆமால, உன்னை பார்த்தது எல்லாம் மறந்ததுடி. அப்ப நானே கொடுத்துருவா?
ம் அதையும் நானே சொல்லவா? ஐயோ இதெல்லாம் நீ அதையா பண்ணணும், நான் சொல்லிலாம் நீ பண்ணா நல்லா இருக்காது. ம் ம்.
லவ் யூடி. உன்னை என் தேவதடி நீ. உன்னை பத்திரமா என் நெஞ்சுக்குள்ள வச்சுக்கணும்டி.
வாய் விட்டு கேட்க ஆஹா, வார்த்தையும் இல்லையே ஆஹா, வச்சுக்கிட்டு பறக்க ஆஹா, வயசொரு தொல்லையே. சைவ முத்தம் கொடுத்தா ஒத்து போக மாட்டேன், சாகசத்து காட்டு.
அடி, இந்த நேரம் இப்படியே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்கணும்னு தோணுதுடி. இது நகரவே கூடாதுடி.
ஐயோ மாம், போதும் விடியா.
என்னடி அதுக்குள்ள தள்ளி விட்டுட்டேன்?
ம், உனக்கு வேணாயா, நான் தெரியாம உன் தேடி வந்துட்டேன். வந்தா இதுதான் நடக்கும்னு தெரியும், தெரிஞ்சும் வந்திருக்கேன் பாரு. நானு என்னதான் எதில் அடிக்கிறதுன்னு தெரியல. ஐயோ விடியா, நான் ரூமுக்குள்ள வந்து எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? அம்மாவும் அத்தையும் நேரம் என்னை தேடிட்டு இருப்பாங்க. விடியா.
அடி வெள்ளக்குட்டி, உன்னை தேட மாட்டாங்க. இவ்வளவு நேரத்துக்கு அவ அவ புருஷனோட கொஞ்சிக்கிட்டு இருப்பான்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்டி.
ஐயோ போயா. சரி நான் போறேன், விடு, நான் போறேன் என்ன?